இஸ்லாமிய மார்க்கம் என்பது மூடநம்பிக்கையை அடியோடு வேறறுத்த ஒரு மார்க்கம் இஸ்லாத்தினுடைய எந்த இடத்திலும் மூட நம்பிக்கை இருக்கவே இருக்காது அத்தனை பெரிய தெரிவார்ந்த அறிவுபூர்வமான ஒரு மார்க்கம் அதே நேரத்தில் இன்றைக்கு முஸ்லிம்களில் சிலர் இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை சரியாக விளக்காமல் அவர்களே மூட நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் அதில் குறிப்பாக இந்த சஃபர் மாதம் பொதுவாக சஃபர் மாதத்திற்கு இன்னொரு பேர் என்னன்னா பீடை மாதம் பீடைன்னு நல்ல உதாரணத்துக்கு வந்து இந்த மத சகோதரர்கள் ஆடி ஆடி மாசத்துல கல்யாணம் பண்ணக்கூடாது நகை வாங்கக்கூடாது ஒரு நல்ல காரியங்களை செய்யக்கூடாது என்றெல்லாம் எப்படி அந்த மாதத்தின் மீது ஒரு நம்பிக்கையோடு நற்காரியங்கள் அந்த மாதத்துல செய்யக்கூடாது என்ற புரிதல் அவர்கள் இருக்கிறார்களோ அதுபோல போல முஸ்லிம்களில் சிலர் சஃபர் மாதம் என்பது பீடை மாதம் அந்த மாதத்தில் கல்யாணம் வைக்கக்கூடாது நல்ல காரியங்கள் நடத்தக்கூடாது அது அதுல நம்ம எது செஞ்சாலும் அது நமக்கு உருப்படாது என்கிற மாதிரியான ஒரு புரிதலில் இருக்கிறார் உண்மையிலேயே இஸ்லாத்தில் அது மாதிரி ஒரு நாளையோ ஒரு நேரத்தையோ நல்ல நேரம் நல்ல நாள் நல்ல மாதம் என்று ஏதாவது ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்குதா இஸ்லாத்தில் நல்ல நேரம் நல்ல மாதம்லாம் கிடையாது உலகத்துல ஒரு மனுஷன் ஒரு நொடியில பிறக்கிறான் அதே நொடியில பல கோடிக்கணக்கான நபர்கள் இறக்கத்தான் செய்கிறான் இதுல யாருக்கு நல்ல நேரம் யாருக்கு கெட்ட நேரம் அப்போ எந்த புரிதலில் இஸ்லாத்தினுடைய மகத்துவத்தை விளங்காமல் இஸ்லாத்தினுடைய தனித்தன்மையை புரியாமல் இன்றைக்கு முஸ்லிம்களில் சிலர் இது போன்ற மூட நம்பிக்கையை செய்து கொண்டு இது யாருடைய கலாச்சாரம் இது இஸ்லாத்தில் சொல்லப்பட்டதா இது பிற மதந்தவருடைய கலாச்சாரம் நபிகளார் சொன்னார்கள் மன் தஷப்பஹ பி கவுமின் ஃபஹுவம் இன்னுவும் யார் ஒரு சமுதாயத்தை அடிக்கிறார்களோ பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் நீ யாரை சார்ந்தவன் நீ தூதரை சார்ந்தவனா அல்லது நீ காப்பி அடிக்கக்கூடிய அந்த சமூகத்தை சார்ந்தவனா அவர்கள் ஒரு மாதத்தை பிடித்துக் கொண்டு அந்த மாதத்தில் நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது மீனு கறி சாப்பிடக்கூடாது என்று அவர்கள் பேசிக் கொண்டு இருப்பதை போல நீயும் பேசினால் நீ யார் நீ முஸ்லீம்னு சொல்லிட்டு இந்த பேச்ச பேசாத முஸ்லீம் சொல்லிட்டு இந்த மாதத்துல இதை சாப்பிடக்கூடாது இந்த நல்ல காரியம் செய்யக்கூடாது நீ பேசாத ஏன் அப்படி சொல்வதற்கு கூட நீ தகுதியற்றவன் தூதரை பின்பற்றாதவன் அப்போ நபிதல்லாயுகம் சல்லல்லாக வளைவ செல்ல மன்னவர்கள் இந்த மார்க்கத்தில் எந்த இடத்திலும் மூட நம்பிக்கையினுடைய வாசலை இழுத்த மூடக்கூடிய ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது அந்த மார்க்கத்தில் இறைவன் நம்மை இருக்க செய்ததற்கு இறைவனுக்கு அதிகம் நன்றி செலுத்த வேண்டும் அதே நேரத்தில் இது போன்ற மூட நம்பிக்கையிலிருந்து நாமும் விலகி நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களை தெளிவுபடுத்தக்கூடிய வேலைகளையும் நாம் செய்ய வேண்டும் என்கிற தகவலை சொல்லி நிறைவு செய்கிறேன் வாகரத் அவன் அலம்துல்லாஹி ரபில் ஆலமே அஸ்லாம்